ஓம் சாய்ராம். shirdi Daivam அத்தியாயம் 25. ஹேமந்த் பந்தின் வேண்டுதல். பாபா ஓர் கருணை கடல். அவர் ஓர் ஈஸ்வரனின் அவதாரம், நிலைத்த பரபிரம்மம், பெரும் யோகேஸ்வர மூர்த்தி. இத்தகைய நம் சத்குருவை நாம் அஷ்டாங்க நமஸ்காரம் செய்வோம். சாயிபாபா ஓர் ஞானிகளின் முடிமணி, புனித தத்துவத்தின் உறைவிடம், அடியாரின் ஆத்மராமன். அவர் ஓர் சர்வ வல்லபி, பக்தர்க்கோர் அடைக்கலம். இத்தகைய சத்குருவின் நாமம் என்றென்றும் வாழ்வதாக. நம் வாழ்வின் லட்சியமும் குறிக்கோளும் வெற்றியடைய பாபாவின் பாதங்களில் சரணடைந்து வணங்குவோம். சாயிபாபா எப்போதும் கருணை நிறைந்தவராகவே இருக்கின்றார். அவரிடம் எப்போதும் மனமொன்றிய பக்தியை நாம் கொள்ளுதல் வேண்டும். ஒருவனின் உண்மையான பக்தியும் நம்பிக்கையுமே அவன் கொண்ட விருப்பங்கள் யாவற்றையும் நிறைவேற்றித் தரும். சாயிபாபாவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவர் தம் லீலைகளையும் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் ஹேமந்த் பந்திற்கு ஏற்பட்ட போது அவரை கொண்டே சச்சரிதத்தை எழுதி முடிக்கச் செய்தார் பாபா. பாபாவின் வரலாறு எழுதுவதற்கு தேவையான குறிப்புகள், ஞாபகங்கள் இவைகளை தேடிக் கொள்ள பாபாவால் உத்தரவு கொடுக்கப்பட்ட பின்னர் ஹேமந்த் பந்த் எழுத உணர்வூட்டப்பட்டார். அவர் வேலையை முடிப்பதற்கு வேண்டிய மன உறுதியும் துணிவும் பாபாவின் அருளால் அவருக்கு கிடைக்கப் பெற்றது. இப்பணியை மேற்கொள்ளும் தகுதி தனக்கில்லை என்றும் பாபாவின் அருளும் ஆசீர்வாதமுமே மேற்கொண்ட பணியை நிறைவு செய்வதற்கு உறுதுணையாய் நின்றது என்றும் ஹேமந்த் பந்த் குறிப்பிடுகிறார். எனவே பாபாவின் சத்சரிதம் என்னும் நீர் ஊற்றிலிருந்து, அந்த சோமகாந்த கல்லிலிருந்து சாயி லீலைகள் என்னும் ரூபத்தில் பெருக்கெடுக்கும் அமுதத்தினை அதனை படிப்போர் அனைவரும் பருகி மகிழ்கிறார்கள். சாயிபாபாவின் மீது எந்த ஒரு பக்தனுக்கு பரிபூரணமான பக்தி ஏற்படுகிறதோ அவனது கேடுகளும் அபாயங்களும் பாபாவால் நீக்கப்படுகின்றன என்பது அவரின் சத்திய வாக்கு ஆகும். அவனது நலன்கள் அனைத்தையும் பாபாவே கவனித்துக் கொள்கிறார். இதனை தாமோதர் சாவ்லாராம் ராஸ்னேஸ் காசார் என்னும் தானு அண்ணாவின் கதை நமக்கு விளக்குகிறது. தானு அண்ணாவின் நிஷ்டத்திலிருந்து காப்பாற்றிய பாபா. ஷீரடியில் ராமநவமி திருவிழா நடைபெற்ற போது அத்துவக்க விழா 1895 நடைபெற்றது. அவ்விழாவிற்கு அலங்கார கொடிகளையும் பொம்மை தாங்கிய குச்சிகளையும் தாமு அண்ணா ஏற்பாடு செய்வது வழக்கம். அத்துடன் விழாவிற்கு வரும் ஏழைகளுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானமும் செய்தார்.
ஒரு சமயம் தாமு அண்ணாவும் பம்பாய் நண்பர் ஒருவரும் சேர்ந்து கூட்டாக பஞ்சு பேர வியாபாரம் செய்ய விரும்பினார்கள். அதன் மூலம் பல லட்சம் லாபம் பெற முடியும் என்று இதனை ஏற்பாடு செய்த தரகர் கூறினார். இவ்வியாபாரம் நன்றாயிருக்கிறது என்றும் இவ்வாய்ப்பினை தவறவிடக் கூடாது என்றும் தரகர் கடிதம் எழுதியிருந்தார். தரகர் இவ்வாறு கூறவும் தாமு அண்ணாவின் மனம் இதனை எண்ணி ஊசலாடிக் கொண்டிருந்தது. இவ்விவகாரத்தில் அவர் உடனடியாக முடிவு எடுக்க முடியவில்லை. குழம்பிக் கொண்டிருந்தார். பாபாவின் பக்தரான அவர் இது பற்றிய எல்லா தகவல்களையும் ஷாமாவுக்கு ஒரு கடிதமாக எழுதினார். இது பற்றி பாபாவின் ஆலோசனையை கேட்டு எழுதும்படி கேட்டிருந்தார். தாமு அண்ணா எழுதிய கடிதம் ஷாமாவுக்கு அடுத்த நாள் கிடைத்தது. அன்று மதியம் அக்கடிதத்தை எடுத்துக்கொண்டு மசூதிக்கு வந்தார் ஷாமா. அக்கடிதத்தை பாபாவின் முன் வைத்தார். பாபா ஷாமாவிடம் கடிதத்தில் என்ன குறிப்பிட்டுள்ளது என கேட்டார். அது பற்றி இருவருக்குமான உரையாடல் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஷாமா: அகமத் நகரைச் சேர்ந்த தாமு அண்ணா சில விஷயங்களை தங்களிடம் கேட்க விரும்புகிறார். பாபா: அவன் என்ன எழுதியிருக்கிறான்? என்ன திட்டம் போடுகிறான்? கடவுள் கொடுத்ததைக் கொண்டு திருப்தி அடையாமல் ஆகாயத்தை பிடிக்க முயற்சி செய்வதாக தெரிகிறது. கடிதத்தை படி. ஷாமா: தாங்கள் இப்போது கூறியதைத்தான் இக்கடிதம் இப்போது கூறுகிறது. ஓ தேவா, நீங்கள் இங்கே அமைதியாகவும் அடக்கமாகவும் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பக்தர்களை குழப்ப செய்வதும் அவர்கள் அமைதியின்றி தவிக்கும் போது சிலரை கடிதம் மூலமாகவும் சிலரை நேரடியாகவும் இங்கு இழுக்கிறீர்கள். இந்த கடிதத்தில் என்ன விஷயம் அடங்கி இருக்கிறது என்பது தங்களுக்கு தெரிந்திருந்தும் என்னை ஏன் இங்கு படிக்கச் சொல்லி வற்புறுத்துகிறீர்கள்? பாபா: ஓ ஷாமா, தயவு செய்து அதனை படி. சந்தர்ப்பவசத்தில் நான் ஏதாவது பேசுவேன். அதை யார் நம்புவார்கள்? பாபா இவ்வாறு கூறவும் ஷாமா அக்கடிதத்தை வாசித்தார். பாபா அக்கடிதத்தில் எழுதப்பட்டுள்ளதை கவனமாக கேட்டு உணர்ச்சி பொங்க கூறினார். சேட்டுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. அவனது வீட்டிற்கு எதுவும் தேவைப்படவில்லை. இப்போது இருப்பதை கொண்டு திருப்தி அடையச் சொல். லட்சங்களைப் பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டாம் என்று கடிதம் எழுது என பாபா சொல்லவும் அவர் சொன்னபடியே கடிதம் எழுதினார் ஷாமா. தாமு அண்ணா அதனை படித்துவிட்டு பல லட்சங்களை அள்ளலாம் என்று ஆர்வமாய் எதிர்பார்த்த அவரின் ஆர்வமும் நம்பிக்கையும் தரைமட்டமாக்கப்பட்டன.
பாபாவை நாம் கலந்தாலோசித்தது தவறோ என எண்ணத் தலைப்பட்டார். ஷாமா அவரிடம் அக்கடிதத்தில் தாங்கள் பாபாவை ஒருமுறை ஷீரடிக்கு வந்து நேரில் கலந்தாலோசிக்கலாம் என்றார். தாமு அண்ணாவுக்கும் ஷாமா கூறியது சரி எனப்படவே அவர் ஷீரடிக்குச் சென்று பாபாவை தரிசித்தார். அவர் பாத நமஸ்காரம் செய்துவிட்டு பாபாவின் கால்களை பிடித்துவிட்டபடி அமர்ந்திருந்தார். இதனை பாபாவிடம் வெளிப்படையாக கேட்காமல் அவர் தனக்கு கிடைக்கும் லாபத்தில் பாபாவுக்கும் கொஞ்சம் பங்கு கொடுத்தால் நலமாயிருக்கும் என நினைத்தார். பாபா மட்டும் இவ்விஷயத்தில் நமக்கு உதவி செய்தால் பாபாவுக்கும் கொஞ்சம் பங்கோ லாபமோ அளித்து விடுவோம் என்றெண்ணினார். அவர் மனதினில் ஓடிக்கொண்டிருந்ததை சர்வ வியாபியான பாபா அறிந்து கொண்டார். நடந்தது, நடக்கப் போவது, நடப்பது என அனைத்தையும் அறியக்கூடியவரான அவர் தாமு அண்ணாவின் மனதினில் உள்ளதை படித்தறிந்தார். பாபாவுக்கு அனைத்தும் உள்ளங்கை நெல்லிக்கனியாய் விளங்கிற்று. ஒரு தாயானவள் தன் குழந்தைக்கு, அதுவும் இனிப்பை விரும்பும் அக்குழந்தைக்கு கசப்பான மருந்தை கொடுப்பதன் நோக்கம் சிசுவின் நலம் கருதியே. இனிப்பு குழந்தையின் நலத்திற்கு கேடு விளைவிக்கிறது. மருந்து அக்குழந்தையை நலப்படுத்துகிறது. அன்பு தாய்க்கு நிகரானவர் பாபா. பக்தர்களின் நிகழ்கால எதிர்கால நன்மைகளை கருதியே அண்ணாவின் மனதில் உள்ளதை உணர்ந்து, பாபு, அம்மாதிரியான உலக விவகாரத்தில் எல்லாம் நான் சிக்கிக் கொள்ள விரும்பவில்லை என்றார். பாபாவின் கூற்றின் மூலம் பாபாவின் சம்மதமின்மையை தெரிந்து கொண்டார். தன் எண்ணத்தை கைவிட்டார் தாமு அண்ணா. தானிய வியாபாரத்தை தடுத்த பாபா. அதன் பின்னர் தாமு அண்ணா தானியம், அரிசி, கோதுமை, பலசரக்கு சாமான்கள் என இவற்றை வியாபாரம் செய்யலாம் என நினைத்தார். தாமு அண்ணாவின் எண்ணத்தை பாபா படித்தறிந்தார். அவரிடம் நீ ரூபாய் 5 சேர் என வாங்கி 7 சேர் என விற்பாயோ என கேட்டார் பாபா. இவ்வாறு கேட்கவே இவ்வியாபாரமும் கைவிடப்பட்டது. ஆரம்பத்தில் பாபாவின் தீர்க்க தரிசனம் பொய்யாகி விடுமோ என்ற நிலையில் தானிய விலையேற்றம் சில நாள் வரையில் இருந்தது. பின்னர் ஓரிரு மாதங்களில் எங்கும் ஏராளமான மழை பெய்ததால் விலைகள் எல்லாம் திடீரென இறங்கி போய் விட்டன. தானியங்களை சேமித்து வைத்தவர்கள் அனைவரும் நஷ்டம் அடைந்தனர். பாபாவால் தாமு அண்ணா மட்டும் காப்பாற்றப்பட்டார். தரகர் சொன்னதின் பேரில் செய்யவிருந்த மற்றொரு வியாபாரமான பஞ்சு வியாபாரமும் பலத்த நஷ்டமடைந்ததால் இரண்டு வியாபாரத்திலிருந்தும் தன்னை காப்பாற்றிய பாபாவின் மீது தாமு அண்ணாவிற்கு இருந்த நம்பிக்கை மேலும் வலுப்பெற்றது.
அவர் இன்றளவும் பாபாவின் உண்மையான பக்தராக திகழ்கிறார். பாபா அளித்த மாம்பழம் நிகழ்த்திய அற்புதம். ஒருமுறை ஷீரடிக்கு தரமான 300 மாம்பழங்கள் கொண்ட ஒரு பார்சல் வந்தது. அது ரோலே என்ற மாமலதாரால் ஷாமாவின் பேரில் கோவாவிலிருந்து அனுப்பப்பட்டது. மாம்பழ பார்சலை திறந்து பார்த்ததில் அனைத்து மாம்பழங்களும் பழுதில்லாமல் நன்றாக இருந்தன. அவைகளை கண்ணுற்ற பாபா 4 மாம்பழங்களை மட்டும் தனியாக எடுத்து வைத்தார். அவற்றை தன் கோலம்பாவில் வைத்துக்கொண்டு மீதியை ஷாமாவிடம் ஒப்படைத்தார். இந்த 4 மாம்பழங்களும் தாமு அண்ணாவிற்கு, எனவே அவைகள் இங்கேயே இருக்கட்டும் என்றார் பாபா. இந்த தாமு அண்ணாவுக்கு 3 மனைவிகள் என சொல்லப்பட்டாலும் தாமு அண்ணாவின் வாய்ச்சொல்லின்படி அவருக்கு 2 மனைவிகள்தான். 2 மனைவிகள் இருந்தும் தாமு அண்ணாவிற்கு குழந்தை பாக்கியமே இல்லை. ஓரளவுக்கு ஜோதிடம் கற்ற தாமு அண்ணா மற்ற ஜோதிடர்களை கலந்தாலோசித்ததில் தன் புத்திரஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இருப்பதால் தனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்பதை அறிந்து கொண்டார். இருப்பினும் பாபாவின் மீது பெரும் நம்பிக்கை கொண்டவராய் இருந்தார் தாமு அண்ணா. மாம்பழம் வந்து சேர்ந்த 2 மணி நேரத்திற்கு பின்னர் தாமு அண்ணா பாபாவை வணங்க ஷீரடி சென்றார். தாமு அண்ணாவைப் போல குழந்தை பாக்கியம் இல்லாத மற்றவர்களும் அம்மாம்பழத்திற்காக ஏங்கினார்கள் என்ற போதிலும் பாபா இந்த மாம்பழம் யாவும் தாமு அண்ணாவிற்குரியதே, அவை யாரைச் சேர வேண்டுமோ அவரே அதை உண்டு மகிக்க வேண்டும் என்றார் பாபா. பாபாவின் இவ்வார்த்தைகளை கேட்டதும் முதலில் தாமு அண்ணா அதிர்ச்சியடைந்தார். ஆனால் மகல்சாபதி பாபாவின் வார்த்தைகளுக்கான அர்த்தத்தினை விளக்கினார். சாவு என பாபா குறிப்பிட்டது தான் என்னும் அகங்காரமே ஆகும் என்பதனை அவர் மூலம் விளங்கிக் கொண்டார் தாமு அண்ணா. இது பாபாவின் திருவடிகளில் நிகழும் ஓர் ஆசியேயாகும். அதன் பின் மனம் தெளிந்த தாமு அண்ணா தாம் மாம்பழத்தை வாங்கி சாப்பிடுவதாக கூறினார். அதற்கு பாபா, நீயே தின்றுவிடாதே, உன் இளைய மனைவிக்கு இவைகளை கொடு என்றார். இந்த ஆம்ரலீலாவினால் மாம்பழம் உன் மனைவிக்கு 4 மகன்களையும் 4 மகள்களையும் பெறும் பாக்கியம் கிடைக்கும் என்ற பாபாவின் வார்த்தைகளே உண்மையானதே தவிர ஜோதிடர்களின் வார்த்தைகள் தவறானது என உணர்த்தப்பட்டது. பாபாவின் அமுத வாக்கியம். பாபாவின் கூற்றுகள் மகிமையும் பெருமையும் வாய்ந்தவை. பாபா வாழ்நாளில் மட்டுமல்லாமல் அவர் சமாதி அடைந்த பின்னரும் அவ்வற்புதங்கள் அவரால் பலப்பலவாய் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. நான் இறந்து விட்ட போதிலும் என்னை நம்புங்கள். எனது சமாதியில் உள்ள எலும்புகளும் கூட உங்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளிக்கும். என்னிடம் முழு இதயத்தோடு சரணடைபவர்களிடம் நான் மட்டுமல்ல, என் சமாதியும் கூட பேசும். கூடவே துணையாய் செல்லும். தொடர்பு கொள்ளும். நான் உங்களிடத்தில் இல்லை என எண்ணி கவலை கொள்ளாதீர்கள். என் எலும்புகளும் உங்களின் நலம் விசாரிப்பதை நீங்கள் கண்டு கொள்வீர்கள். எனவே என்னையே எப்போதும் நினைவு கூறுங்கள். உயிராலும் உடலாலும் உள்ளத்தாலும் எப்போதும் என்னையே நினைவு கூறுங்கள். அப்போதுதான் நீங்கள் மிகுந்த பலன்களை அடைவீர்கள் என்றார். பிரார்த்தனை செய்வோம். ஹேமந்த் பந்த். இவ்வத்தியாயத்தின் இறுதியில் ஹேமந்த் பந்த் பாபாவிடம் ஒரு வேண்டுதல் வைக்கின்றார். ஓ சாயி என்னும் சத்குருவே, பக்தர்களின் கற்பகத்தருவே! நாங்கள் உம்மிடம் வேண்டுகிறோம். தங்களின் பாத கமலங்களை நாங்கள் எந்நாளும் மறக்கவோ எந்நாளும் தரிசிக்காமலோ இருக்கக்கூடாது. இச்சம்சார வாழ்க்கையில் பிறப்பு இறப்பு என்னும் இவற்றால் அல்லலுற்று கொண்டிருக்கிறோம். இச்சூழலில் இருந்து எங்களை விடுவித்திடல் வேண்டும். எங்களின் ஐம்புலன்களையும் ஆசைகளைத் தேடி ஓடுவதிலிருந்து தடுத்திட வேண்டும். அந்தர்முக ஆத்ம தரிசனம் பெற எங்களை அகமும் காண திருப்பிவிடுங்கள். புலன்களும் நம் மனமும் அலைபாயும் இயல்பை தடுக்காதவரை தன்னை உணரும் நல்ல வாய்ப்பே எங்களுக்கும் கிட்டாது. மனைவி, மகன், உறவு, நட்பு என்னும் எவையுமே இறுதிவரை நமக்கு உதவுவதில்லை. தங்களால் மட்டுமே எங்களுக்கு முக்தியையும் மகிழ்ச்சியையும் அளிக்க முடியும். எங்களிடமிருந்து வீண் விவாதங்கள் புரியும் பண்பையும் மற்றும் பல தீயன விளைவிக்கும் விஷயங்களையும் அறவே அழித்துவிடுங்கள். தங்களது நாமாவளியை கூறும் பேராவல் என்றென்றும் எங்களிடம் நிலைத்திருக்கட்டும். எங்களிடம் எழும் கெட்ட எண்ணங்களை அழித்து விடுங்கள். நான், என் குடும்பம், என் உடல் நலம் என்னும் அகங்கார உணர்வை மறக்கச் செய்யுங்கள். தங்களின் நாமத்தை நினைவு கூறுதலினால் மற்ற எல்லாவற்றையும் மறக்கச் செய்யுங்கள். நான் என்னும் அகங்காரத்தை முற்றிலும் அழித்து விடுங்கள். எங்களின் மனச்சலனங்களை அடக்கி அமைதியையும் சாந்தத்தையும் எங்களுக்கு அருளுங்கள். தாங்கள் எங்களை அரவணைக்கும் போது எங்களது அறியாமை இருளானது மறையும். பரிபூரண ஒளி பெற்று நாங்கள் எந்நாளும் மகிழ்வுடன் வாழ்வோம். தங்களது பேரருளினாலும் எங்களது முற்பிறவியின் நல்வினைகளாலும் தங்களின் லீலாமிர்தத்தினை பருகும் பாக்கியம் எங்களுக்குக் கிட்டியது. ஆழ்ந்த துயிலிலிருந்து எங்களை எழுப்பி காப்பாற்றி விடுங்கள். ஹேமந்த் பந்த். தாமு அண்ணாவின் கூற்று. ஒருமுறை நான் அவர் பாதத்தருகில் மற்றவர்களுடன் அமர்ந்திருக்கும் போது எனது மனதில் இரண்டு கேள்விகள் எழுந்தன. பாபா அவ்விரண்டிற்கும் எனக்கு பதிலளித்தார். சாயி பாபாவைச் சுற்றி இவ்வளவு பேர் கூடியிருக்கிறார்களே, இவர்கள் அனைவரும் அவரிடமிருந்து பலன் பெறுகிறார்களா? இதற்கு அவர் தன் வாய்மொழியால் பதிலளித்தார். பூத்திருக்கும் போது அம்மரத்தைப் பார். எல்லாப் பூக்களுமே கனியாகிவிட்டால் அது எத்தகைய அற்புதமான அறுவடையாகும். ஆனால் அவ்வாறாகிறதா? பெரும்பாலானவை பூவும் பிஞ்சுமாகவோ கனியாத காய்களாகவோ காற்று ஆகியவற்றால் வீழ்ந்துவிடுகின்றன. மிகச் சிலவே மிஞ்சுகின்றன. இரண்டாவது கேள்வி என்னைப் பற்றியது. பாபா இறக்க நேரிட்டால் எத்தகைய நம்பிக்கையற்ற நிலையில் நான் நிலைகுலைவேன். அப்போது நான் எங்ஙனம் வாழ்வேன்? இதற்கு பாபா நான் அவரை நினைக்கும் போதெல்லாம் எப்போதும் எங்கும் என்னிடம் இருப்பதாகக் கூறினார். இந்த வாக்குறுதியை அவர் 1918ஆம் ஆண்டுக்கு முன்னரும் அதற்குப் பின்னரும் காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறார். அவர் இன்னும் என்னுடன் இருக்கிறார். இன்னும் எனக்கு நல்வழி காட்டுகிறார். 1910-11இல் எனது சகோதரர்கள் என்னிடம் பாகம்பிரித்துக் கொண்டு பிரிந்து சென்றனர். எனது சகோதரி இறந்தது, ஒரு திருட்டால் போலீஸ் விசாரணை நடந்தது ஆகியவற்றின் காரணமாக நான் மனமுடைந்திருந்தேன். எனது சகோதரியின் இறப்பால் வாழ்வில் ஈடுபாடற்று குதூகலமில்லாமல் சோர்ந்து போயிருந்த நேரம் பாபாவிடம் நான் சென்றபோது எனக்கு உபதேசித்து என்னை அமைதியடையச் செய்தார். பாபா குல்கர்னியின் வீட்டில் ஒரு பூரன் போலி சாப்பிடக் கொடுத்து எனக்கு சந்தனம் பூசச் செய்தார். எனது வீட்டில் ஒருமுறை திருட்டு நடந்தது. எனக்கு 30 வருடமாக நண்பனாக இருந்தவன் எனது மனைவியின் நகைப்பெட்டியை திருடிவிட்டான். அதனுள்ளிருந்த ஒரு புனித மூக்குத்தி வளையத்துடன் திருடிவிட்டான். பாபாவின் புகைப்படத்தில் நின்று கொண்டு நான் அழுதேன். மறுநாளே அவன் அப்பெட்டியுடன் திரும்பி வந்து தன்னை மன்னிக்கும்படி வேண்டினான்.
எனக் கூறி முடித்தார் தாமு அண்ணா. ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.